தூத்துக்குடியில் அதிமுக தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் அறிவுறுத்தலின் பெயரில் மாநில வழக்கறிஞரணி செயலாளர் இன்பதுரை வழிகாட்டுதலின் பெயரில் அதிமுக நிறுவனர் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை தரக்குறைவாக பேசிய திமுகவின் துணை பொதுச் செயலாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா எம்பி மீது இன்று மனு கொடுத்தார். தூத்துக்குடி தெற்கு காவல் நிலையத்தில் புகார் மனு வழங்கினார் மாநில வழக்கறிஞரணி துணைச் செயலாளர் வழக்கறிஞர் மைக்கேல் ஸ்டேனிஸ் பிரபு. அவருடன் அதிமுக வழக்கறிஞர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
இன்று தூத்துக்குடியிலே இந்த தென்பாகம் காவல் நிலையத்திலே தூத்துக்குடி தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அதிமுக வழக்கறிஞர் சார்பாக ஒரு புகார் மனு ஒன்றை நாங்கள் அளித்திருக்கின்றோம். கடந்த ஜனவரி மாதம் 25ஆம் தேதி நாமக்கல்லிலே திமுக சார்பாக நடைபெற்ற மொழிப்போர் தியாகி பொதுக்கூட்டத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் மத்திய அமைச்சரும் இன்னாள் எம்பியுமான திரு ராசா அவர்கள் எங்களுடைய கட்சியினுடைய நிறுவனர் முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அவதூறாக பேசியிருக்கிறார். அவ்வாறு அருவருப்பு தகுந்த வார்த்தைகள் பேசிய முன்னாள் அமைச்சர் ஆண்டிமுத்து ராசா அவர்கள் மீது நாங்கள் புகார் கொடுத்திருக்கிறோம். அந்த புகாரின் அடிப்படையிலே அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும் என்பது எங்களுடைய முதல் கோரிக்கை. அது மட்டுமல்ல, பல யூடியூப் சேனல், உதாரணமாக சாணக்கியா என்ற யூடியூப் சேனல், பல யூடியூப் சேனல்களிலே அந்த அவதூறு வார்த்தைகள் யூடியூப் சேனல் மூலமாக 20,000க்கும் மேற்பட்ட நபர்கள் பார்த்திருக்கிறார்கள். இதனை உடனடியாக அந்த யூடியூப் சேனலில் இருந்து மேற்படி வார்த்தைகளை நீக்க வேண்டும், ராசாவை கைது செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய வழக்கறிஞர் அதிமுக வழக்கறிஞர்களுடைய கோரிக்கை.